தனுஷிகா அப்புத்தல இருந்து வரா. ரெண்டு கண் இமைக்கு மேலேயும் ரெண்டு பரு இருக்கு.
கண்ணாடி எடுங்க, கண்ணை மூடுங்க. எங்க இருக்கு பரு? என்ன செய்யுது கண்?
கண் வலி.
வலிக்குது. எவ்வளவு காலம் இது?
4 மாசம்.
4 மாசம். கண்ணை மூடுங்க. எந்த கண்? ரெண்டு கண்ணும் கண்ணை மூடுங்க. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது Leave right now in Jesus' name. இப்பொழுதே 4 மாதங்களாக இந்த கண்ணி மேல இருக்கிற கட்டிகள் மறைந்து போவதாக, கண்களில் இருக்கிற வலி நீங்குவதாக இயேசுவின் நாமத்திலே. ஆமென். பாருங்க, இப்ப கண் நோவுதாண்டு? ஆ?
இல்ல.
கண்ணை தொடங்க, கண்ணை தொடங்க டிஷ்யூவால. கண் நோவுதாண்டு பாருங்க. கண்ணோ எல்லாம் போயிட்டு இந்த கட்டி இருக்காண்டு பாருங்க. கட்டிய தேர்றா. இப்ப பாருங்க, அந்த கட்டி இருக்காண்டு போயிட்டு. 4 மாதங்களா கண்ணில் இருந்த கட்டியும் போயிட்டு வலியும் போயிட்டு. கர்த்தர் நல்ல. ஓகே.